அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தகவல், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை முழுசாக பாருங்கள். செல்ஃபோனுக்கு ஒரு எக்ஸ்பர்ட், chatgpt கொண்டு வந்த ஐந்து மிரள வைக்கும் புது update, வாங்க பார்க்கலாம். இப்போது AI துறையில் ஏகப்பட்ட மாற்றங்கள் நடந்து வருகிறது. புது புது AI வெர்ஷன்கள் நமது கவனத்தை தொடர்ந்து ஈர்த்து வருகிறது. இதற்கிடையே ஓப்பன் AI நிறுவனம் இப்போது புதிதாக gpt ஃபைவை அறிமுகப்படுத்தியது. இது முந்தைய chatgpt மாடல்களை காட்டிலும் மிகவும் பவர்ஃபுல்லானதாக இருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொதுவாக ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு துறையில் வளர்ச்சிகள் வேகமாக நடக்கும். அதன்படி இப்போது AI துறைகளில் வளர்ச்சி வேகமாக நடந்து வருகிறது. கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு chatgpt வெளியாகி இந்த வளர்ச்சியை தொடங்கி வைத்தது. அதன் பிறகு பல்வேறு நிறுவனங்களும் அதிநவீன AI மாடல்களை வெளியிட்டு வருகிறது. அதே போல chat ஜிபிடியும் கூட தொடர்ச்சியாக அப்டேட்டுகளை வெளியிட்டு வருகிறது. இதற்கிடையே ஓப்பன் AI நிறுவனம் இப்போது புதிதாக gpt ஃபைவை அறிமுகப்படுத்தியது. இதற்கு முன்பு chat ஜிபிடியில் இரு வேறு மாடல்கள் இருந்த நிலையில் அதை நீக்கிவிட்டு இந்த ஒரே மாடல் கொண்டு வரவேற்கப்பட்டுள்ளது. இது chat gpt five என்றும் அழைக்கப்படுகிறார்கள். முந்தைய வெர்ஷன்களில் திங்க் லாங்கர் என்ற டூலை பயன்படுத்த வேண்டிய இருந்தது. ஆனால் இப்போது தானாகவே இந்த ஆப்ஷன் ஒருங்கிணைக்கப்பட்டுள்ளது. ஓப்பன் AI இது தொடர்பாக ஓப்பன் AI நிறுவனம் கூறுகையில், gpt five என்பது ஒரு ஒருங்கிணைந்த அமைப்பு. இது பெரும்பாலான கேள்விகளுக்கு பதிலளிக்கும் ஒரு திறமையான மாடலையும் கடினமான சிக்கல்களையும் பகுத்தறிவையும் ஒரு மாடலையும் கொண்டுள்ளது. உரையாடலின் வகை, சிக்கலின் தன்மை, தேவைப்படும் கருவிகள் மற்றும் பயனர் நோக்கம் ஆகியவற்றை கருத்தில் கொண்டு விரைவான தீர்வை வழங்க இது பயன்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. வல்லுநருடன் பேசுவது போல gpt five கிட்டத்தட்ட எல்லா துறைகளையும் டாக்டர் பட்டம் பெற்ற ஒரு நிறுவனை போன்றது என்றும் அந்த அறிவை அனைவரும் எளிதாக பெறும் ஒரு கருவியை gpt five என்று ஓப்பன் AI தலைமை நிர்வாக அதிகாரி சாம் ஆல்ட்மேன் தெரிவித்தார். அவர் மேலும் கூறுகையில், எந்த ஒரு தலைப்பாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு வல்லுநருடன் பேசுவது போன்ற உணர்வை gpt five கொடுக்கும். ஐபோன்கள் பழைய டிஸ்பிளேவிலிருந்து ரெட்டினா டிஸ்பிளேக்கு மாறியதைப் போன்று என்றார். எந்த துறைகளில் வளர்ச்சி? முந்தைய மாடல்களில் இருந்து மேம்படுத்தப்பட்ட இருக்கும் gpt five குறிப்பாக கோடிங் மற்றும் சாஃப்ட்வேர் டெவலப்மெண்டில் மிக சிறப்பாக செயல்படும் என்று ஓப்பன் AI கூறுகிறது. இது தொடர்பாக அந்த நிறுவனம் கூறுகையில், gpt five என்ற எங் மிக சிறந்த கோடிங் மாடல் சிக்கலான ட்ரெண்டான உருவாக்கவும் மற்றும் பெரிய பிழைத்திருத்தம் செய்யவும் இது பெரிய அளவில் உதவும். இணையதளம், செயலிகள், கேம்ஸ் என எதுவாக இருந்தாலும் ஒரே வரியில் உருவாக்க முடியும். உங்கள் யோசனைகளை நிஜமானதாக மாற்றுவதே இதன் நோக்கம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மேலும் தவறான தகவல்களை உருவாக்காமல் இருக்கவும் சில கட்டுப்பாடுகள் கொண்டு வரப்பட்டுள்ளது. முந்தைய மாடல்களை காட்டிலும் gpt five குறைந்த அளவே தவறான தகவல்களை கொடுப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முந்தைய மாடல்களை காட்டிலும் gpt five மாடலின் பிழைகள் நாற்பத்தைந்து சதவீதம் குறைவாக இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்றுடன் இந்த தகவல் முடிவுற்றது. மேலும் இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் கூறவும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.